எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ பொதுவாக கடன் தீரணும், கொஞ்சம் நம்மளுக்கு செல்வம் வந்து வீட்டில் நிலைச்சு நிற்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கு. அதுக்கு சில சிம்பிள் வழிகள் நம்ம எப்படி பழகலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம சிந்திக்க போகிறோம். அது ஃபஸ்ட்டு நம்ம காலையில் வாசல்ல நம்ம மெயின் டோர் இருக்கு இல்லையா, அந்த கீழே இருக்கிற உடன் ஃப்ரேம் இருக்கு இல்லையா, அதில் அந்த கீழ்பகுதி அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அங்கே தான் வந்து நம்ம வீட்டோட கிரகலக்ஷ்மி வந்து அங்கே தங்குறா, அங்கே தான் தங்கின்னு இருக்கா. அவ தான் வந்து சந்தோஷப்பட்டு நம்மளுக்கு மகாலட்சுமி உள்ளே கொண்டு வரணும், நெகட்டிவிட்டி வராமல் பார்த்துக்கணும். ஸோ அந்த படிக்கட்டில் அந்த உடன் ஃப்ரேம் இருக்கு இல்லையா, பாட்டம்ல இருக்கிறது, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தினம் வந்து அதுக்கு கொஞ்சம் தண்ணியை தெளித்து தொடச்சிட்டு கொஞ்சம் அரிசி மாவுல கோலம் போடணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அந்த ஹரிசான்டல்லேருந்து இந்த வர்டிக்கலாக போகும் இல்லையா ஃப்ரேமு, அது அந்த ஸ்டார்டிங்கில் வந்து ரெண்டு பக்கமும் கொஞ்சமாக மஞ்சளை வந்து குழைச்சி விட்டு லேசாக தடவி விட்டுட்டு கொஞ்சம் குங்குமத்தை வைக்கணும். இந்த மஞ்சளும் குங்குமமும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு மங்களகரமான விஷயம். அது வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம், அவளை அட்ராக்ட் பண்ற விஷயம். அதனால நம்ம வந்து அதை அங்க செய்யணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு நெகட்டிவிட்டி வராம இருக்கணும் அப்படின்னாக்க கல்லுப்பு, அது வந்து சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு துளியூண்டு எடுத்துண்டு இந்த ரெண்டு பக்கம், அதாவது அந்த ஹரிசான்டோடைய எட்ஜ் இருக்கு இல்லையா, அதுல அந்த ஒரு ஸ்பூன் துளி துளி போடணும். போடும்போது நம்ம என்ன சொல்லி போடணும் அப்படின்னாக்க, எப்படி வந்து இந்த உப்பு கரைஞ்சு தானா கரைஞ்சு போயிடுறதோ அந்த மாதிரி எந்த நெகட்டிவிட்டியும் இங்க வர்றது வந்து உள்ள அணுகாம தானா கரைஞ்சு வெளியிலேயே போயிடட்டும். எந்த நெகட்டிவிட்டியும் எங்களை அண்டாம தானா கரைஞ்சு வெளியில போயிடட்டும். ஸோ இப்படி மனசுல வந்து நம்ம இது பண்ணி ஒரு சொல்லிக்கிட்டே வந்து இந்த ரெண்டு உப்பை போட்டுடணும். அண்ட் அதுக்கு முன்னாடி அது அதுக்கப்புறம் நம்ம வீட்டு முன்னாடி கண்டிப்பா தினம் தொடச்சி கோலம் அரிசி மாவுல போடணும். நம்ம எல்லாரும் ஃப்ளாட்ல இருக்கோம், ஒன்றும் பெரிய பெரிய இது வந்து முன்ன மாதிரி எல்லாம் அவ்வளோ பெரிய இடம் பெருசா கோலம் போட அப்படின்றதெல்லாம் இல்லை. இருக்கிற அந்த சின்ன இடத்துல சின்னதா வந்து ஒரு ஸ்கொயரோ ஒரு என்னது ட்ரையாங்கிளோ ஒரு டைமண்டோ ஒரு ஸ்டாரோ ஏதோ ஒன்று குட்டியா நீங்க போட்டுடுங்க. கண்டிப்பா அது போடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் லக்ஷ்மிக்கு ஃபர்ஸ்ட் அட்ராக்ஷன். அந்த கோலத்தை போட்டுட்டு முடிஞ்சா அதுல ஒரு 2 இல்ல 4 இடத்துல வந்து கொஞ்சம் மஞ்ச பொடியை கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு டாட் டாட்டா போட்டு விடுங்க. அண்ட் வாசல்ல ஒரு சின்ன அகல் வழக்கு ஏத்தணும். வாசல்ல சின்னதா ஒரு அகல் வழக்கு ஏத்தணும். அது கரெக்டா நீங்க ஃப்ரேம்குள்ளேயே வச்சாலும் சரி, அதுக்கு வெளியில கேட்டுக்கு வெளியில வச்சாலும் அந்த இப்பெல்லாம் அந்த காத்து அண்டாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து விடுறது மண் இதுலயே, அந்த மாதிரி இதுல வச்சாலும் சரி. ஆக கூடி இந்த ஃபர்ஸ்ட் திங், முதல் ஸ்டார்டிங் பாயிண்ட் இது. அதாவது நம்மளுடைய கிரகம் அதனுடைய பேஸ்ல வந்து தொடச்சு கோலம் போடணும். ரெண்டு பக்கம் வந்து மஞ்சள் பொடி தடவி குங்குமம் இடணும் வர்டிக்கல் சைட்ல. அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் கல்லுப்பை நெகட்டிவிட்டி வராம கரைஞ்சு போகிறதுக்கு போடணும். முன்னாடி வந்து அரிசி மாவுல கோலம் சின்னதா போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி ஒரு 4 டாட் அதுக்குள்ள எங்கேயாவது வரா மாதிரி போட்டு விடணும். ஒரு அகல் விளக்கு ஏற்றணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது முடிச்சதும் சுவாமி இடம், உங்களுக்கு ரூமா இருக்கலாம், இல்லை ஒரு ஷெல்ஃபா இருக்கலாம், சின்ன மேடையா இருக்கலாம், அதுல கண்டிப்பா தினம் விளக்கு ஏத்தணும். இந்த விளக்கு ஏத்துறதுலதான் இன்னொரு அடுத்த டெக்னிக் நம்மளுக்கு இருக்கு. அதாவது நம்ம வந்து எப்பவும் விளக்கு வந்து ஒரு தட்டு வச்சு ஏத்துவோம் இல்லையா? நம்ம இந்த தடவை அடிஷ்னலா என்ன பண்ணணும்னா இன்னொரு ஒரு கொஞ்சம் அந்த விளக்குக்கான தட்டை விட கொஞ்சம் பெரிய தட்டு, ஒரு பித்தளையிலையோ எவர்சில்வர்லையோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம தினம் நீங்க எந்த அரிசி வந்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அதுல இருந்து ஒரு பிடிச்ச அரிசியை முதல்ல எடுத்து அந்த தட்டுல ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. பண்ணிட்டு ஒரு 5 ரூபா காயினோ 10 ரூபா காயினோ சென்டர்ல வச்சுட்டு அதுக்கு மேல வழக்க வச்சு அந்த தட்டோட அந்த வழக்க வச்சு நம்ம ஏத்துற வழக்க வைக்கணும். அண்ட் அந்த வழக்கோட திரி வந்து வடக்கு பக்கம் பார்த்து ஏத்தணும். வடக்கு பக்கமா எரியணும். அது அந்த திரி இருக்கிற டைரக்ஷன், ஃபேஸ் பண்ற டைரக்ஷன் வந்து நார்த் சைடா இருக்கணும், வடக்கு சைடு தான் இருக்கணும். அதுதான் கடனை மெயினா தீக்கிறதுக்கான பாயிண்ட். அதே போல இந்த அரிசியை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் மாத்திடணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த அரிசியை எடுத்துட்டு நம்ம சாப்பாடு சமையல் பண்றோம் இல்லையா, அந்த அரிசியோட போட்டுண்டு அன்னைக்கு குக்கர்ல சாப்பாடுக்கு அதை யூஸ் பண்ணிடலாம். வெள்ளிக்கிழமை மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா நம்ம விளக்கு மாற்றும் போது அதே போல அந்த தட்டுல சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் அதே போல ஒரு பிடிச்ச அரிசி, அதே காயின் அதே வைக்கலாம், அது மாத்தணுங்கிறது இல்லை. ஸோ வச்சு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா விளக்கு ஏற்றணும். அண்ட் கண்டிப்பா 2 வேளை விளக்கு ஏத்தணும். சந்தியா காலம் நான் ஆஃபீஸில் இருப்பேன், எனக்கு வேலை விட்டு வர்றதுக்கே 7:30 8 மணி ஆயிடும், 8:30 மணி ஆயிடும், எப்போ வேணா வாங்கும். வந்ததும் நீங்க லேடிஸ் எல்லாரும் உங்க ஆஃபீஸ் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு நைட்டிக்கு மாறுவீங்கல்ல, கை கால் அலுமின் மாறுவீங்கல்ல, மாறினதும் இதை பண்ணுங்க இல்லையா? நமக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கணும்னா we have to do something. அதுதான் சுஜாதா முன்ன வந்து எங்களுக்கு ஒரு நாடகத்தை எழுதியிருப்பார், to get something you have to give something. அதனால நம்மளுக்கு எதுவுமே ஓசியில வராது. ஒரு காய் வாங்கினா பைசா கொடுத்தாதான் வரும், பழம் வாங்கினா பைசா கொடுத்தாதான் வரும், ஊபர்ல போனோம்னா பைசா கொடுத்தாதான் போக முடியும் இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். நிலைச்சு நிக்கணும்னா அதுக்கான வழிமுறைகள் செய்துதான் ஆகணும், கடைபிடித்து தான் ஆகணும். ஓகே, ஸோ அப்ப நைட்டு நீங்க எத்தனை மணிக்கு வந்தாலும் கை கால் அலம்பிட்டு வாசல்ல ஒரு அகல் ஏத்துறதும் சுவாமி கிட்ட விளக்கு ஏத்துறதும் கண்டிப்பா செய்யணும். இந்த வாச விளக்கும் சுவாமி விளக்கும் 2 வேளையும் எந்தெந்த வீட்டுல எரியறதோ அங்க லக்ஷ்மி தானா வருவோம்.
இது வந்து எழுதி நீங்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, இப்போ வந்து எப்படி வந்து நம்மளுக்கு என்ன சொல்றது, சில நியமங்கள்னு வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இது பண்ணணும் இது பண்ணக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி which you should not do அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. நம்ம லக்ஷ்மி தங்கணும் அப்படின்னாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து ஆஃபீஸுக்கு போகும்போது, வெளியில போகும்போது they leave the hair open இல்லையா, முடியை வந்து ஓப்பனாக விட்டுட்டு போறாங்க. தலை பின்றதெல்லாம் வந்து வெரி ஃபியூ பீப்புள் டூயிங். இல்லைன்னா ஒரு ரப்பர் பேண்டோ ஒரு கிளிப் வெறும்னை போட்டு அப்படியே ஓப்பனாக விட்டுட்டு போனி டெயில் மாதிரி பண்ணிட்டு போவாங்க. You should not, உங்களுடைய நுனி வந்து ஓப்பனாக இருக்கக்கூடாது. அந்த நாள்ல அதனால தான் நுனி முடிச்சுன்னு போட்டாங்க. அந்த நுனியை தலைமுடி விரிஞ்சு இருக்கிறதோ இல்லை நுனி விரிஞ்சு இருக்கிறதோ அபசகுனமான நாட்களுக்கு மட்டும்தான் அலௌடு. மீதி சுப காரியங்கள் சுபம் நடக்கணும் அப்படின்னால் உங்களுடைய முடி பிரிஞ்சு இருக்கவே கூடாது. இதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சின்னதா கொடுக்கறேன், so that you can understand better. இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல கீழே ஜலம் அப்படியே கொட்டிடுது, அதை நம்ம துடைக்கணும். ஸோ அந்த துணியை நன்னா ஒரு துடைக்க வேண்டிய துணியை நன்னா முறுக்கி ஒரு ரெண்டு சைட்ல பேண்டை போட்டுட்டு அந்த தண்ணி மேலே போடுங்க. எவ்வளோ தூரம் அந்த துணி வந்து அந்த தண்ணியை உரியறதுன்னு பாருங்க. அதே அந்த முறுக்கின ரப்பர் பேண்டெல்லாம் கட்டிட்டு விரிச்சு அந்த துணியை வந்து அந்த தண்ணி மேலே போடுங்க. எவ்வளோ சீக்கிரம் அதை அப்சார்ப் பண்ணிக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆக விரிந்த முடியும் துணியை போலவே வெளியில இருக்கிற நெகட்டிவிட்டியும் அழுக்குகளையும் ஈஸியா அப்சர்வ் பண்ணிக்குவோம். அதை தான் நீங்க உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து வளர்க்குறீங்க. ஆக லக்ஷ்மி உங்க வீட்டுல நினைச்சு நிக்கணும்னா இதை கண்டிப்பா செய்யக்கூடாது. நெகட்டிவிட்டி போயிடணும் அப்படின்னு நம்ம நினைச்சு காத்தால உப்பை போட்டு நம்மளே வா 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 வான்னுட்டு வேண்டாத்த அழிச்சுட்டு வரா மாதிரி தலையை விரிச்சான் தமுக்கடிச்சான்னு போகக்கூடாது இல்லையா? அதனால ஆல்வேஸ் உங்களுடைய முடி வந்து நுனி எஸ்பெஷலி அதை நீங்க மேலே தூக்கி கிளிப்பை போட்டுப்பீங்களோ இல்லைன்னா அதை வந்து தனியாக ரப்பர் பேண்ட் போட்டு அதை ஃபோல்டு பண்ணி வைப்பீங்களோ என்ன பண்ணுவீங்களோ உங்க ஹேர் ஸ்டைலை நீங்க, அது உங்களுடைய கவலை, உங்களுடைய வந்து முயற்சி. ஆக என்னுடைய ஒரு சஜஷன் என்னன்னா, முடி நுனி விரிந்திருக்க கூடாது, எப்பவும் அது ஃபோல்டடாக தான் இருக்கணும். உன்னை முடிஞ்சா ரெண்டு வந்து பின்னல் ரெண்டு கால் போட்டு கீழே பேண்டை போட்டு அதை அப்படியே மடிச்சு ஒரு பேண்ட் போட்டுக்கங்க. ஆனால் தலைமுடி விரித்தல் கூடாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இப்ப நிறைய பேர் வீட்டுல அதே மாதிரி பார்த்தோம்னா பல்லு தேய்க்கும் போது நம்ம தேய்ச்சுட்டே இருப்போம், ஆனா வாஷ் பேசின்ல தண்ணி டேப் திறந்துருப்போம், டங் கிளீன் பண்ண வருவோம், அது பாட்டுக்கு தண்ணி ஓடின்னு இருக்கும். அதே மாதிரி பாத்திரம் வந்து ஏதாவது கொஞ்சம் வாஷ் பண்ணணும் அப்படின்னா டேப்பை திறந்து விட்டுட்டு அது பாட்டுக்கு தண்ணி ஓடும், நம்ம தேய்ச்சி தேய்ச்சிட்டு அப்படி நடு நடுப்பற அனுபவம். நோ, எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணியை நீங்க விரயம் பண்றீங்களோ அவ்வளோக்களோடைய உங்க பணம் விரயம் ஆகும். பல்லு தேய்க்கிறீங்களா, வாய் கொப்பளிக்கும் போது மாத்திரம் தரங்க, மறுபடியும் மூடுங்க.
மறுபடியும் அந்த கொப்பளிச்சு துப்பினதுக்கு அப்புறம் மறுபடியும் திறந்து வாயிலிருந்து ஜலம் எடுத்து வாயில போட்டுக்கோங்க. அதே மாதிரி டங் கிளீன் பண்றீங்களா, கிளீன் பண்றச்சே மூடி வைங்க. மறுபடியும் அந்த டங் கிளீனரை வந்து வாஷ் பண்றதுக்கு மாத்திரம் கதவை இது டேப்பை திறங்க. 10 தடவை நம்ம திறக்கிறதுனால குறைஞ்சு போயிட மாட்டோம். அவ்வளோக்கு அவ்வளோ தண்ணியை மிச்சம் பண்றோம். இது நம்மளுடைய ஸ்டேட்டுக்கும் நல்லது. எத்தனையோ இடத்துல தண்ணி கஷ்டங்களும் இருக்கு, அதுக்கும் ஒரு ஹெல்ப் ஆகுது. அதே நேரத்தில் அனாவசியமா அந்த தண்ணி விரயமும் ஆகாது. பாத்திரம் தேய்க்கணுமா, ஒரு பாத்திரம் டப்பில் தண்ணியை பிடிச்சி வச்சுன்னு வாஷ் பண்ணுங்க. இல்லையா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் கொஞ்சம் பாத்திரங்களை தேய்ச்சிட்டு அப்புறமா அட் அ டைம் ஒன்றுன்னா ஒன்றுன்னா சின்னதாக திறந்து வச்சுட்டு வாஷ் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு தண்ணி சேவ் ஆகும், தண்ணி விரயமாகாது. எவ்வளவுக்கு எவ்வளவு தண்ணியை நீங்க மினிமமா ப்ராப்பரா யூஸ் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்க கிட்டக்க உங்க பணம் தங்கி நிற்கும். ஓகேவா? ஸோ 2 பாயிண்ட் எது செய்யக்கூடாது? தலைமுடி விரித்தல் கூடாது, அதே மாதிரி வந்து தண்ணி விரயம் பண்ணக்கூடாது. இன்னொன்னு, கொஞ்சம் சீக்கிரமா நம்மளுக்கு கடன் தீர்ந்தாதானே கடன் இல்லாம இருக்கும். செவ்வாய்க்கிழமையில நீங்க உங்களோட இஎம்ஐ என்னைக்கு வேணா போகட்டும், ஆனால் மாதத்துல ஒரு வாரமோ 2 வாரமோ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து எங்க நீங்க லோன் எடுத்திருக்கீங்களோ அங்க போயிட்டு மினிமமா ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ அந்த லோன் அக்கௌண்ட்ல கட்டிட்டு வாங்க. இது பண்ண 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 உங்களுடைய லோன் சீக்கிரம் அடைஞ்சு போயிடும். அதே மாதிரி நம்ம அரிசி நம்ம வச்சு நம்ம விளக்கேற்றுறோம். ஏன் தெரியுமா? நம்மளுக்கு என்ன கஷ்டம் வரும்போது, பண கஷ்டம் நான் சொல்றேன், அப்ப வந்து எப்படி நம்ம பண்ண போறோம்னு நினைச்சுட்டு இருக்கிறச்சே அழகா அது ஸ்மூத்தா விலகிற அளவுக்கு நமக்கு பணம் அரேஞ்ச் ஆகும். இல்ல அதுக்கு வந்து வேற ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கும். அதுக்காக தான் அரிசியில காயினை வச்சு அதுக்கு மேல தட்டு வச்சு விளக்கேற்றணும்னு சொல்றது. ஆக இந்த மாதிரி பாயிண்ட்டுகளை தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுண்டு நம்ம ரெகுலர் வாழ்க்கையில கடைபிடித்தோம்னால் கடன் தொல்லை சீக்கிரம் தீர்ந்து போயிடும். அதே மாதிரி நம்ம லக்ஷ்மியும் வந்து வீட்டுல வந்து தங்குவா, கிரகலக்ஷ்மி சந்தோஷப்படுவா, உங்க வீட்டுல பல நல்லதுகள் நடக்கும், ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். ஏன்னா வந்து பாதி டென்ஷனும் நெகட்டிவிட்டியும் வீட்டுல இல்லைன்னாலே நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் வந்து நன்னா இருக்கும். அதனால செழிப்பா வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். ஜெய ஜெய சங்கர, ஹர் ஹர் சங்கர்.